பால் பொங்கல் பண்ணல பால் பொங்கல் கேனப்போ நல்லாலியா இன்னும் கொஞ்சம் வேணுமா சக்கர கம்மியா இருந்துச்சா பிறனா காலையில இருந்து நோய் நோய்னு வெண்டக்க முருகா இல்ல பால் பொங்கல் ரொம்ப நல்லா இருந்தது சூப்பரா இருந்தது இது மட்டும் இல்ல நீ பண்ற இட்லி தோசை பூரி பொங்கல் சப்பாத்தி குருமா எல்லாமே சமையா இருக்கு ரொம்ப வருஷமா நீ எங்களை ரொம்ப நல்லா பாத்துக்கிற அது எல்லாத்துக்குமே நன்றி थैंक यू இத்தனை வருஷமா நான்தான் பண்றேன் இப்ப வந்து சொல்ற அவளுக்கு ஏதாவது வேணும்னா கேட்க சொல்லு

பெருசா ஒரு நாள் லீவ் வேணும் கிடைக்குமா இல்ல இத்தனை வருஷமா நான் தானே வேலை பாக்குறேன் ரொம்ப டயர்டா இருக்கு உங்களுக்காச்சும் சண்டே எல்லாம் லீவ் கிடைக்குது எனக்கு அது கூட இல்ல நீயே பாக்குறல்ல டெய்லி நான் தைலம் தான் தூங்குறேன் ஒரு நாள் ஆச்சு அந்த தைல வாசனை இல்லாம தூங்கணும்